உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். சாதுரியமான சாதனை படைப்பாளியும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக விளங்கிய முன்னிலை பெற்றவரும் தங்கமயமான மனசையும் இரும்பு இதயம் படைத்த இருள் நீக்கி பிறந்த உதய சூரியனே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, ஒருவர் ஜாதகத்தில் சிம்ம ராசியில் அவதாரம் எடுத்து சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம், அதுவும் மகாசக்தி யோகம். அந்த குழந்தை சிம்மத்தில் அவதாரம் எடுத்த குழந்தை மகம் பூரம் உத்திரம் எந்த நட்சத்திரம் அவதாரம் செய்தாலும் சரி, அது யோகமே. அந்த அந்த சிம்மராசிக்கு 12ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் ஒப்பாருவது உட்கார்ந்திருப்பது மிக பெரும் சக்தி யோகம், மகாசக்தி யோகம் என்று பெயர். ஏனெனில் இந்த சிம்மராசிக்கு சந்திர பகவான் ஆறுக்குரிய ரணருண ரோகாஸ்தானாதிபதி சனி பானுமைந்தன். இவன் 12ஆம் வீட்டில் மறையும் போது எதிர்பாராத வழிகள் இந்த ஜாதகருக்கு பணவரவையும் எதிர்பாராத பதவி யோகத்தையும் தனக்கார யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் இந்த சனி பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. எந்த வழியில் இந்த சனி கொடுப்பார்? அவர் உட்கார்ந்திருக்க வீடு நீர் வீடு அல்லவா? விவசாய வழி வருமானம், அயல்நாட்டு வழி வருமானம், தண்ணீர் வழி வருமானம், நீர்வழி வருமானம் மற்றும் நீர் சம்பந்தமான வருமானங்களை இந்த பானுமைந்தன் சனீஸ்வரன் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே சந்திர பகவானும் சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் எண்ணற்ற வேலையாட்களை கொடுப்பாங்க. இந்த வகையில் சனிக்கு 12 சந்திரன், சனிக்கு 2ஆம் வீடு சந்தை என்ற அமைப்பும் அதே யோகத்தை செய்யும். இந்த ஜாதகருக்கு ஏக்கர் கணக்கில் ஏன் 100 ஏக்கர் 200 ஏக்கர் சொல்லும் அளவுக்கு லேண்ட் லேட்ஸாக வரக்கூடிய யோகமும் பண்ணையாளராக வரக்கூடிய யோகமும் மிக பெரும் வேளாட்களை வைத்து அவர்களை வேலை வாங்கும் ராஜா யோகத்தையும் இந்த சந்திரனுக்கு 12ஆம் உள்ள சனி கொடுப்பார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. எப்படிப்பட்டவர்கள் சந்திரனுக்கு சனி 12, சிம்மத்திற்கு சனி 12 இருந்தது கவலை வேண்டாம். ஏனெனில் அந்த சனி பகவான் அவருடைய ஏழாவது பார்வையை காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10ஆம் வீடு மகர வீடு, சனி வீடு. அந்த சனி மகரம் வீடு என்று சொல்லும் பொழுது அங்கே சூரிய செவ்வாய் பகவான் அதி உச்சம் பெறுகிறார். குரு பகவான் நீச்சம், நீச தொழில் மூலம் வருமானத்தை இவர் பெறக்கூடியவர். நீச தொழில் வருமானம், வெளிநாட்டு கிரிப்டோ கரன்சி வருமானம், எதிர்பார்த்த புதையல் வருமானம், லாட்டரி வருமானம், உயில் வருமானம், நீர்நிலை வருமானத்தை பெற்று அனைவரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு இவர் மிகவும் பெருந்தனக்காரர். இந்த சனீஸ்வர பகவான் இந்த ஜாதகத்தை கொடுத்து இவர் இரும்பு சம்பந்தமான தொழிலும் பண்ணலாம், நீச தொழிலும் பண்ணலாம், சினிமா தொழிலும் பண்ணலாம். இவர் சினிமா தொழில் இன்னும் கடகச்சனியில் பிறகு சினிமா தொழில் இறங்கினால் இவர்களும் மிகவும் புகழும் செல்வாக்கும் பெற்றவராய் வருவார். ஏனெனில் அந்த கடகச்சனி மத்திய வயதுக்குமே அந்த ஜாதகருக்கு புகழையும் செல்வாக்கத்தை கொடுக்கும். ஏனெனில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜன்மம் ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக பொழிப்பானி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தக்கூடிய அருமையான கோட்டைப்படி இந்த சந்திரனுக்கு பயந்துள்ள சனி இவருக்கு மிக பெரும் சக்தி யோகத்தையும் மிக பெரும் பக்தி யோகத்தையும் கொடுத்து இவர் மிக பெரும் தனவந்தரா மெகா கோடீஸ்வரா வரவைப்பதே உண்மை. இந்த சந்திர திசையை காட்டிலே இவர் சனி திசை சனி புத்து மிகவும் சிறப்பாக வேலை செய்யும். ஏனெனில் இந்த சனி உட்கார்ந்திருக்கும் வீடு சிம்மராசிக்கு தனவீட்டில் 17 குருபாபாவுடைய உச்ச வீட்டில் இருக்கின்றார். இந்த சனி சந்திரனை போல் செயல்படக்கூடியவராகவும் உச்சம் பெற்ற குருவை போல் செயல்படக்கூடியவாகவும் இருப்பார். அந்த குருவின் காரகத்துவமான மிகப்பெரிய அந்தஸ்து பெற்ற பெரும் தொழில்களை செய்யக்கூடிய பணவரவுகளை கையாளக்கூடிய யோகத்தை இந்த சனி இவருக்கு கொடுப்பார். ஆக மொத்தத்தில் சிம்மராசிக்கு சனி 12 இருப்பது ஒரு விபரீத ராஜயோகமே. எந்த வகையிலும் இவர்கள் சலிக்கப் போவதில்லை. பெரும்பாலும் இந்த சனி இவர்கள் கடகராசியில் இருக்கும் பொழுது இவர்கள் குடுக்கல் வாங்கலை தவிர்க்க வேண்டும். குடுக்கல் வாங்கல் பினான்ஸ் என்ற தொழிலை தவிர்க்க வேண்டும். அதில் இவர்கள் முதலீடு செய்தால் இவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள். இவர்கள் நீர்நிலை வருமானத்தை நம்பி முதலீடு செய்யலாம். தோப்பு தொழிலை வாங்கி குவிக்கலாம், மண்மனையை வாங்கி குவிக்கலாம், பல இரும்பு பொருளை வாங்கி குவிக்கலாம், வாகனங்களை வாங்கி குவிக்கலாம். சனி சம்பந்தமான பொருளை அனைத்தையும் இவர்கள் கையால் எண்ணெய் வியாபாரம் செய்யலாம், எண்ணெய் வித்துகளை குவிக்கலாம், நீர்நிலை வருமானம், பெட்ரோல் வருமானம் பண்ணலாம், டீசல் வருமானம் பண்ணலாம், கேஸ் வருமானம் பண்ணலாம். சனியின் சம்மந்தமான இவர்கள் எல்லா வருமானத்தையும் பண்ணும்பொழுது சனி பகவான் நிலக்கரி சுரங்கத்தை வருமானத்தை பண்ணலாம். சனியின் பழைய இரும்பு வியாபாரங்களை வாங்கி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம். ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம். சனியின் காரகத்துவத்தை பண்ணும்பொழுது இந்த சனி பகவான் சந்தோஷப்பட்டு இந்த சிம்மராசிக்கு பன்றுள்ள சனி இவர்களை மிகவும் சக்தி படைத்தவராக, மிகப்பெரிய யோகம் படைத்தவராக, தனவந்தராய் மாற்றப்போவதே உண்மை, உண்மை, உண்மை.